Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, நம்மளுடைய விவசாயி ஒருத்தர் வந்து நம்மளுடைய சேனலை வீடியோ எல்லாம் பார்க்குறாரு. ஸோ அவர் பார்த்துட்டு ஒரு கால் பண்ணி கேட்டிருந்தார், இந்த மாதிரி கொடி கட்டுறதுனால என்ன பயன்கள்? நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம். ஸோ எங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடி கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பெருசாக வந்து அறிமுகம் இல்லை. நாங்கள் நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா தரையிலே தான் வந்து சின்ன தக்காளி செடியை கீழே படர விட்டுருவோம். ஸோ இந்த ஒசூர் இல்லை இந்த மாதிரி திண்டுக்கல் இந்த பக்கமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடி கட்டி தக்காளி வந்து பயிர் செய்கிறாங்களே, அதில் என்ன பெனிஃபிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. ஸோ அவங்களுக்கு வந்து இன்னும் அந்த கொடி கட்டுறதுனுடைய அவேர்னஸ் வந்து இன்னும் சில விவசாயிகளுக்கு வந்து தெரியல. ஸோ அது வந்து காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் விட்டுறாங்க. அதனால் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ அதாவது நீங்கள் இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பயிர் செஞ்சுட்டு இருந்த ரகம் வந்து வேறு, இப்போ நம்ம மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ரகங்கள் வந்து வேறு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தது நாட்டு தக்காளி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து கொடி கட்டல்னாலே அது வந்து நல்லா காய் காய்க்க ஆரம்பிக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே க்ரீன் ஷோல்டராக இருக்கும். பச்சை காய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது வந்து தரையிலே படர்ந்தாலும் அதற்கு தேவையான ஈல்டு வந்து செடிக்கு கொடுத்துரும். இப்போ இருக்கக்கூடியது எல்லாமே ஹைப்ரிடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்டிட்டர்மினேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இன்டிட்டர்மினேட்னாக்கில் அது வந்து கொடி வகையை சேர்ந்த தக்காளி ஹைப்ரிட்ஸ். இப்போ இருக்கக்கூடிய ஹைப்ரிட்ஸ் எல்லாமே இதற்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஸ்டேக்கிங் ஆப்ரேஷன் தேவை. குச்சி கட்டி கொடி கட்டினா மட்டும்தான் இதுக்கு ப்ராப்பரான நாம் ஈல்டு எடுக்க முடியும் நம்ம நினச்ச மாதிரி. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொடி கட்டி விவசாயம் செய்கிறாங்க. அதிலே நிறைய அட்வான்டேஜஸ் வந்து கிடைக்கிது. ஸோ என்ன என்ன பெனிஃபிட்ஸ் நம்ம கொடி கட்டுறதுனால அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கீழே வந்து காய் படறதுனால அந்த மண்ணில் சூடு பட்டுச்சுனாக்கெல்லாம் அந்த காயோட குவாலிட்டி வந்து மாறிடும். ஒரு மாதிரி வெதும்பின மாதிரி வெளுத்து போன மாதிரி இருக்கும் காய். அந்த ஷைனிங் வராது, குவாலிட்டி வராது, சைஸ் வராது. ஸோ இது வந்து ஒரு ப்ராப்ளம். இன்னொன்று என்ன அப்படின்னாக்கல வந்து மழை உங்களுக்கு அதிகமாக பேஞ்சிருச்சுனாக்கல காய் எல்லாமே அழுக ஆரம்பிச்சிடும். மண்ணில் படக்கூடிய காய்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கொடி கட்டிட்டீங்கனாக்கல அந்த காய் அழுகல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி ஃப்ளவர் ட்ராப்பிங், பூ கொட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும் இதில். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண்ணில் இருக்கக்கூடிய ஹீட்டுக்கும் அதுக்கும் நிறைய வந்து ஃப்ளவர் ட்ராப்பு நிறைய நடக்கும். ஸோ இது ஒரு நம்மளுக்கு மெயினாக அட்வான்டேஜஸ் இருக்குது. அதே மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணக்கூடிய கெமிக்கல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா படுறதுனால அதில் இருக்கக்கூடிய பூச்சிக்கள் புழுக்களினுடைய தாக்குதலை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். நம்ம அடிக்கக்கூடிய மருந்து வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகாமல் நல்லா செடி மேலே படும். ஸோ அதே மாதிரி நம்ம எந்த இடத்துல பர்டிகுலராக நம்ம ஸ்பெசிஃபிக்காக பாயிண்ட் அவுட் பண்ணி அடிக்கிறீங்களோ அந்த இடத்துல கண்டிப்பாக போயிட்டு நல்லா பட ஆரம்பிக்கும். ஸோ அது மாதிரி நம்மளுக்கு இந்த பெனிஃபிட்ஸும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாம் காய் வந்து பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்டிங் பண்ணுறதுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செடி நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இந்த பக்கம் அந்த பக்கமாக நம்ம போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து ஹார்வெஸ்டிங் பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாம் கொடியை கட்டி விடுறதுனால செடியினுடைய வளர்ச்சி மேல் நோக்கி கொண்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த நிறைய பிரான்ச்சஸ் பிரிஞ்சு பிரிஞ்சு காய் வைக்க ஆரம்பிக்கும். அப்போ நம்மளுக்கு ஈல்டு நல்லா அதிகமாக வரும். நார்மலாக நீங்கள் கொடி கட்டுறதை கட்டாமல் விடுறதை விட கொடி கட்டுற தக்காளியில் அதிகமான ஈல்டு வந்து நம்ம எடுக்கலாம். அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய நியூட்ரிஷன் வந்து பார்த்திங்கன்னா செடி கீழே மடங்கி வளர்ந்து மேலே போகிறத விட செடி நம்ம உடனே நியூட்ரிஷன் கொடுத்தோம்னா உடனே மேல் நோக்கி அந்த வளர்ச்சியை வந்து வர்றதுனால அந்த சைஸு குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு நல்லா வரும். ஸோ இதற்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஸ்டேக்கிங் ஆப்ரேஷன் வந்து நிறைய ஃபார்மர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இது தெரியாத விவசாயிகள் கண்டிப்பாக இதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். இந்த நம்ம ஸ்டேக்கிங் குச்சி கட்டுறது வந்து ஒரு 8லிருந்து 9 செடிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் வந்து குச்சி நடவு செஞ்சிடணும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா கயிறு வரும், அதை கட்டிட்டு அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 35 to 40 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராசஸ் எல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு அந்த 40வது நாள் இருக்கக்கூடிய செடியை வந்து எடுத்து ட்வைன் போட்டு அந்த துளிர் பகுதிக்கு கொஞ்சம் கீழே வந்து கட்டி அதை வந்து ஃபஸ்ட்டு கயிறில் கட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு இன்னொரு 15 20 15 நாள் கழித்து திரும்ப இன்னும் செடி நல்லா வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் மேலே இன்னொரு கயிறு கட்டி அதில் டொயின் எடுத்து கட்டி விடுங்க. அந்த மாதிரி 2லேருந்து 3 டைமு நீங்கள் எடுத்து எடுத்து கட்டி விட்டிங்கன்னா அந்த செடி நல்லா உங்களுக்கு ஒரு 5 ஃபீட் வரைக்கும் நல்லா வளர்ந்துடும். அப்போ அது ஃபுல்லாகவே வந்து காய் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல மகசூல் எடுக்கலாம். சரிங்களா?